ஹலோ ஃபெலோ இன்வெஸ்டர்ஸ், இந்த வீடியோவில் சில இம்பார்ட்டண்ட்டான மார்க்கெட் அப்டேட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். என் போர்ட்ஃபோலியோ இருக்கிற சில கம்பெனிஸ் பற்றின மேஜர் அப்டேட்ஸ் இருக்குது. அதை பற்றி உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம IEX பற்றின அப்டேட் பார்க்கலாம். IEXல இவ்வளோ சீக்கிரம் இந்த வேல்யூ அன்லாக்கிங் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் இன்வெஸ்ட் பண்ணும்போது இந்த வேல்யூ அன்லாக்கிங் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நடக்குங்கிற பிலீஃபில் தான் என் இன்வெஸ்ட்மெண்ட் தீசஸை இன்னுமே நான் ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிட்டேன். பட் இவ்வளோ சீக்கிரம் நடக்குதுங்கிறது தெரிஞ்ச உடனே எனக்கு கொஞ்சம் எக்ஸைட்டிங்காக தான் இருக்குது. இந்தியன் கேஸ் எக்ஸ்சேஞ்ச் IGXன்னு சொல்லுவாங்க. அது IEXோட சப்சிடரி கம்பெனி. IEX இதில் 100% ஸ்டேக் வச்சுருக்காங்க. இந்த IGXோட IPO கூடிய சீக்கிரம் வரப்போகிறதா IEX ஒரு ஃபைலிங்கில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. IGXோட IPO offer for sale முறையில் நடக்குங்கிறதையும் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த IPOட சைஸ், அப்புறம் எப்போ நடக்கும், இந்த மாதிரியான சில விஷயங்களை இன்ஃபர்மேஷன்ஸை லேட்டஸ்ட் ஸ்டேஜஸில் நாங்கள் சொல்லுவோம்னு வந்து IEXோட போர்டு சொல்லியிருக்கு. இதில் சில ரெகுலேட்டரி அப்ரூவல்ஸ் வர வேண்டியிருக்கு, கிளியரன்சஸ் வர வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மார்க்கெட் கண்டிஷன்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அசஸ் பண்ணி தான் அவங்க இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃப்யூச்சரில் விடுவாங்க. IGXோட IPO வந்தால் IEX share ஹோல்டர்ஸ்க்கு என்ன வேல்யூ அன்லாக் ஆகுதுன்னு முதல்ல நம்ம பார்ப்போம். IEX launches country's first gas trading platform. IGX 2020 இதை பண்ணியிருந்தாங்க. IEX ஒரு பவர் எக்ஸ்சேஞ்ச். அவங்க எப்படி பவர் யூனிட்ஸை ட்ரேட் பண்ணுறதுக்கு ஃபெசிலிட்டேட் பண்ணுறாங்களோ, IGXங்கிற பிளாட்ஃபார்ம் நேச்சுரல் கேஸை ட்ரேட் பண்ணுறதுக்கு ஃபெசிலிட்டேட் பண்ணுற ஒரு பிளாட்ஃபார்ம். அவ்வளோதான் சிம்பிளான எக்ஸ்ப்ளனேஷன். இந்த IGXோட பிளாட்ஃபார்ம் கவர்மெண்ட்டோட விஷனை ஃபுல்ஃபில் பண்ணுங்கிற நம்பிக்கை அனலிஸ்ட் அண்ட் மேனேஜ்மெண்ட் கிட்டேயும் இருக்குது. 6% ஆஃப் நேச்சுரல் கேஸ் இந்த எனர்ஜி மிக்ஸ்லேருந்து 15%க்கு வளர்க்குறதுக்கு இந்த IGX trading platform facilitate பண்ணணுன்னு அனலிஸ்ட்லாம் நம்புகிறாங்க. IEX மேனேஜ்மெண்ட்டுமே ஏர்னிங்ஸ் காலில் இதை தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. IGXோட க்ரோத் ஃபினாமினலி ஹையாக இருக்குது. லாஸ்ட் 4 இயர்ஸில் அவங்க கிட்டத்தட்ட 160 மில்லியன் மெட்ரிக் பிரிட்டிஷ் தெர்மல் யூனிட்ஸ்னு சொல்லுவாங்க, MMBTU. சிம்பிளாக புரிஞ்சுக்கணுன்னா இது gas units. 150 to 160 million gas யூனிட்ஸை trade பண்ணுறதுக்கு ஃபெசிலிட்டேட் பண்ணியிருக்காங்க IGXோட பிளாட்ஃபார்ம். பட் Q1 FY26 பார்க்கும்போது 25 மில்லியன் கேஸ் யூனிட்ஸ் ட்ரேட் ஆயிருக்கு. ஸோ அவங்க வால்யூம் க்ரோத் ஃபினாமினலி ஹையாக இருக்குது. இந்தியாவில் இருக்கிற ஒரே கேஸ் எக்ஸ்சேஞ்ச் கம்பெனி IGX தான். இதை IEX 100% own பண்ணுறாங்க. IPO வரும்போது ஆப்வியஸாக அவங்க ஸ்டேக் ரெடியூஸ் ஆகும். பட் இது ஒரு லிஸ்டட் கம்பெனியாக மாறும்போது நம்மள மாதிரியான IEX share ஹோல்டர்ஸ்க்கு வேல்யூ அன்லாக் ஆகும். Will get shares of IGX as well. இது அவங்க எப்படி கொண்டு வருவாங்கன்னு தெரில. ஷேர் ஹோல்டர் கோட்டா இருக்கலாம், இல்லை அதர் மெத்தட்ஸ் யூஸ் பண்ணுவாங்களா என்னன்னு நம்மளுக்கு ஃப்யூச்சரில் தான் தெரியும். IGX traded record gas volumes of 24.6 million MMBTUs in Q1 FY26. Q1 FY25 compare பண்ணும்போது 109%க்கு மேலே வளர்ந்துருக்கு. இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது இவங்க ஏர்னிங்ஸில் எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்கிறது தான்.
IEXோட டோட்டல் ரெவென்யூவில் 14% கிட்ட IGX தான் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு. 14.1 க்ரோர்ஸ் வந்து அவங்க ஏர்னிங்ஸாக கொடுத்துருக்காங்க, ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்வியஸாக நம்மளுக்கு தெரியுது IGX ஒரு நல்ல பிஸ்னஸ் தான். அவங்க ஃப்யூச்சரில் IEXோட வால்யூம் அளவுக்கு, IEXோட மார்க்கெட் கேபிட்டல் அளவுக்கு வளருவாங்கங்கிறது என்னோட ஸ்ட்ராங் பிலீஃப். இது நடக்கிறதுக்கான சாத்தியங்கள் நிறையாவே இருக்குது இந்த லாங் டேர்ம். ஆப்வியஸாக உடனே அது நடக்க போகிறதில்ல, ஃபியூ இயர்ஸ் டவுன் the லைனில் கண்டிப்பாக IGX IEX அளவுக்கு பெருசாக வளருவாங்க. IGX இதனால தான் IEX share ஹோல்டர்ஸ்க்கு ஒரு வேல்யூவும் அன்லாக் பண்ணுதுன்னு மார்க்கெட்டும் நம்புது, நானுமே பர்சனலாக நம்புகிறேன். IGX எப்படி வேல்யூ அன்லாக் பண்ணுதோ, ICX international carbon எக்ஸ்சேஞ்சுங்கிற IEXோட சப்சிடரி கம்பெனியும் ஃப்யூச்சரில் வேல்யூ அன்லாக்கிங்காக நம்மளுக்கு வந்து சேர வாய்ப்புகள் இருக்குது. டிமர்ஜர் வழியாவோ IPO வழியாவோ நம்மளுக்கு இது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. இன்டர்நேஷ்னல் கார்பன் எக்ஸ்சேஞ்ச் அதுவுமே வளர்ந்துட்டு வர ஒரு கம்பெனி தான். ICX 2022ல் IEXால் இன்கார்பரேட் பண்ண ஒரு சப்சிடரி கம்பெனி. வாலண்டரி கார்பன் ட்ரேடிங்கை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக இந்த ஒரு ஸ்டெப்பை IEX எடுத்திருந்தாங்க. கிட்டத்தட்ட 15 to 20% of the global supply இந்தியாவிலேருந்து தான் வருதுங்கிறது ஒரு ஃபேக்ட். 2010லேருந்து 2022லேயே India 17% of global supply hold பண்ணியிருக்காங்க. ICX வந்து sole issuer of IRCs, international renewable energy சர்டிஃபிகேட்ஸ்னு சொல்லுவாங்க, இல்லைனா ஐரெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, IRECs. First quarter of FY26ல் மட்டும் அவங்க 44 லேக் IRECஸை இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஆனால் ப்ரீவியஸ் ஃபினான்ஷியல் இயரை பார்க்கும்போது 59 லேக்ஸ் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு குவார்ட்டர்லேயே அவங்க ஆல்மோஸ்ட் ப்ரீவியஸ் என்டையர் ஃபினான்ஷியல் இயரில் பண்ண அளவுக்கு IRECs issue பண்ணியிருக்காங்க. ICXோட ரெவன்யூ கான்ட்ரிபியூஷன் ஓவரால் IEX ரெவன்யூவில் இன்னுமே கம்மியாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட 1 க்ரோருக்கு மேலே இப்போ தான் வந்து அவங்க ரெவன்யூவாக கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. IEX ICX எப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்கன்னு நம்மளுக்கு ஃப்யூச்சரில் தான் தெரியும். IGX expand பண்ண அளவுக்கு ICXுமே ஃப்யூச்சரில் வளர ஆரம்பிச்சதுன்னா கண்டிப்பாக இதுலேயுமே நம்மளுக்கு ஒரு வேல்யூ அன்லாக்கிங் கிடைக்கலாம். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு முக்கியமான நியூஸை பார்க்கலாம். IndianRupee weak ஆகிட்டே வருதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும் against the dollar. But global கரன்சிஸை compare பண்ணும்போது டாலருமே வீக் ஆகிட்டே தான் இருக்குது. அப்போ IndianRupee எவ்வளோ வீக்காக இருக்குன்னு நம்ம இது மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். இந்த சார்ட்டில் நம்ம IndianRupee எப்படி அதர் ஏஷியன் கரன்சிஸை விட அண்டர் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கூகுளில் போய் INRன்னு போட்டாலே உங்களுக்கு IndianRupee எவ்வளோ வீக் ஆகிட்டுருக்குங்கிறத புரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி IndianRupee INR 90 rupees மார்க்கை தொற்றுக்கு against the dollar. Every day that we do not have a trade deal, the FX demand from trade deficit, foreign exchange demand from trade deficit and outflows keeps pushing USD by INR higher. Foreign exchange supply is relatively thin and inconsistent mention பண்ணியிருக்காங்க. ஸோ ட்ரேட் டீல் வர வரைக்கும் இந்த வீக்கனிங் நடந்துகிட்டே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இப்போது ஆர்பிஐயோட மானிட்டரி பாலிசி அப்டேட் ஃப்ரைடே அன்றைக்கி நம்மளுக்கு தெரியும். அப்போ அவங்க இதை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரேட் கட் நடந்தால் IndianRupee இன்னுமே வீக்கன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி மார்க்கெட் ஃபால் ஆனதுக்கு ஒன் ஆஃப் the reasons இந்த IndianRupee வீக்கனிங்கும் கூட. ஸோ நம்மளுக்கு எப்போவுமே டாலரில் ஒரு ஹெட்ஜு தேவைப்படுது. குளோபலாக ஏன் இன்வெஸ்ட் பண்ணணும், எஸ்பெஷலி யூஎஸில் ஏன் இன்வெஸ்ட் பண்ணணுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல ரீசன். IndianRupee வீக்கன் ஆக வீக்கன் ஆக நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தோட வேல்யூ கம்மியாயிட்டே இருக்குது in terms of global currencies. யூஎஸில் எந்தெந்த கம்பெனிஸ் அதிகமாக ரெவென்யூ ஜெனரேட் பண்ணுறாங்கன்னு ஒரு லிஸ்ட் எடுத்து நான் செக் பண்ணி பார்த்தேன். இந்த ரெண்டு லிஸ்ட்டுமே 1 or 2 குவார்ட்டர்ஸ்க்கு முன்னாடி எடுத்திருந்தது. பட் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது டு கரண்ட் ஸ்டேட்டுங்கிறத நம்பி தான் நான் இதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இது வெறும் ஃபார்மா கம்பெனிஸ் இந்த டேப்லர் காலம். இது எல்லா கம்பெனிஸும் சேர்த்து நீங்கள் பாஸ் பண்ணி இதை ஒரு வாட்டி படிச்சுக்கலாம். இந்த லிஸ்ட்டில் நான் DrReddy அண்ட் சிப்லாவை கன்சிடர் பண்ணியிருக்கேன். சிப்லா 13% தான் யூஎஸ் ரெவென்யூ டிபெண்ட் ஆகிருக்கு. யூரோப்பில் அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங் ஃபுட்ஹோல் இருக்குது. DrReddy 45% யூஎஸ்ஏல இருக்குது. அவங்கள பற்றி இன்றைக்கி ஒரு நியூஸ் வந்திருக்கு. அவங்க செமிக்ளூட்டடை நான் பேட்டன்டட் மார்க்கெட்ஸ் அதர் கண்ட்ரீஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணலான்னு ஒரு ஆர்டர் வாங்கியிருக்காங்க. அட் the same time இந்தியாவில் அவங்க மார்ச் 26 வரைக்கும் சேல்ஸ் பண்ண முடியாதுன்னு நியூஸ் வந்திருக்கு. மார்ச் 26 நோவா நார்டிஸ்கோட பேட்டன்ட் எக்ஸ்பயர் ஆகும். அதுக்கப்புறம் தான் அதர் கம்பெனிஸ் லைக் டாக்டர் ரெட்டிஸாக இருக்கட்டும், இல்லை அதர் ஃபார்மா கம்பெனிஸ் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுற நாட்கோவாக இருக்கட்டும், இல்லை செமிக்ளூட்டேட்டில் ஃபோக்கஸ் பண்ணுற அதர் ஃபார்மா கம்பெனிஸாக இருக்கட்டும், அவங்க மார்ச் 26க்கு அப்புறம் தான் இந்தியாவில் செமிக்ளூட்டடை சேல்ஸ்க்கு கொண்டு வரலான்னு ஹைகோர்ட் சொல்லியிருக்கு. இந்த நியூஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம IEXல நம்மளுக்கு கிடைக்கிற வேல்யூ அன்லாக்கிங் பற்றி பார்த்துருந்தோம். IndianRupee டாலருக்கு அகேன்ஸ்டாக வீக் ஆகிட்டே இருக்குது, அதுக்கான காரணங்கள் என்னென்னு பார்த்துருந்தோம். DrReddy பற்றி ஒரு மைனர் அப்டேட் பார்த்துருந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.